நிகழ்ச்சியை தொடர்வது பேராசிரியர் முனைவர் டத்தோ என்.எஸ்.இராஜேந்திரன் அவர்களின் உரை. பேராசிரியர் அவர்கள் தலை சிறந்த கல்வியாளர், கல்வியியல் ஆய்வாளர். மலேசியாவின் சுல்தான் இட்ரிஸ் கல்வி பல்கலைக்கழக உப்சியின் ஓய்வு பெற்ற பேராசிரியர், இந்திய சமுதாய சமூக பொருளாதார அபிவிருத்தி பிரிவு எனப்படும் செடிக்கின் தலைமை இயக்குநராகவும், மலேசிய பிரதமரின் துறையின் கீழ் தமிழ் பள்ளிகளின் எதிர்கால நடவடிக்கை திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளராகவும் சிறப்பாக பணியாற்றியுள்ளார். மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் முன்னாள் தலைவராக பொறுப்பேற்று தற்போதைய ஆலோசகராகவும் சேவையாற்றி வருகிறார். எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் இயக்குனர், குழு உறுப்பினர், உப்சி பல்கலைக்கழகத்தின் செனட் உறுப்பினர், அமினுதீன் பாக்கி உலகளாவிய ஆய்வு மையத்தின் முன்னாள் இயக்குனர், அமெரிக்காவின் மிச்சிகன் ஸ்டேட் பல்கலைக்கழகத்தில் கல்வி திட்டம் கற்பித்தல் கல்விக் கொள்கையில் முனைவர் பட்டம் பெற்றவர். மலேசியா, மாலத்தீவுகள், பங்களாதேஷ், நேபாள ஆசிரியர்கள், மலேசிய ஆசிரியர்கள், கல்வி அமைச்சு அதிகாரிகளுக்கும் கல்வி, உளவியல், கற்பித்தல் முறைகள், தரமான ஆராய்ச்சி முறையியலில் பயிற்சி அளித்துள்ளார். உரு நூல் குறித்து பேச பேராசிரியர் முனைவர் டத்தோ என்.எஸ்.இராஜேந்திரன் ஐயாவை அன்புடன் அழைக்கிறோம்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இந்நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. நிகழ்ச்சியின் நெறியாளர் அவர்களே, இன்றைய நிகழ்ச்சியின் கதாநாயகன் அன்பு சகோதரர் முத்து நெடுமாறன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற ஐயா டத்தோ PL Kanthan அவர்களே, டத்தோ பி கமலநாதன் அவர்களே, சான்றோர்களே, உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை சொல்லி, நண்பர் திரு மூர்த்தி போலவே இந்த நிகழ்வில் அடியேனையும் உரை நிகழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட தம்பி சகோதரர் அவர்களுக்கு வேலை நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு அவர் என்னை அழைத்த போது நீண்ட நாட்களுக்கு முன்பே இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் ஐயா, நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று சொன்னார். நூலையும் என்னிடம் பகிர்ந்தார். என்ன பேச வேண்டும், எதை பற்றி குறிப்பாக பேச வேண்டும் என்று அவர் என்னிடம் எந்த ஒரு ஆணையும் பிறப்பிக்கவில்லை. ஆகவே இந்த நூலை பற்றியும் நூலோடு அவரை தொடர்பு படுத்தியும் இந்த அரும்பணியை பற்றியும் ஒரு சில என் மனதில் பட்டதையும் இந்த நூலில் நான் கண்ட அற்புதமான சில விஷயங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது அவரை சில தினங்களுக்கு முன்பு என்னை அழைத்து, ஐயா இந்த ஒரு வரியில் வந்து ஒரு சொல்லுங்கள், ஒரு டேக்லைன் மாதிரி சொல்லுங்கன்னு சொன்னார். அப்போ நினச்சி பார்த்து, சரி, தமிழ் மொழியின் அடிப்படையே உயர்நிலை சிந்தனை திறன் என்று போட்டிருந்தேன். அதுதான் அந்த இதுலையும் பயன்படுத்தியிருக்காரு. அதை பற்றி சொல்ல வேண்டும். காரணம், அது இந்த நூலுக்கும் பொருத்தம், அவருக்கும் பொருத்தமானது. ஐயா, 30 ஆண்டுகளுக்கு முன்பு அடியனுக்கு ஒரு இறைவனின் திருவருளால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. மலேசியாவிலே தமிழ் பள்ளியில் கல்வி கற்று முதன் உபகார சம்பளம் பெற்று அமெரிக்காவுக்கு சென்று ஆய்வு செய்வதற்கு. அப்போது நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்த உயர்நிலை சிந்தனை திறன். அப்போது 30 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. அப்போதே வந்து இந்த ஆய்வுகள் அதிகமாக செய்யப்பட்டு வந்தாலும் மூளையின் ஆற்றலை பற்றி நிறைய ஆய்வுகள் செய்யப்பட்டு வந்தன. இன்றைக்கு அதை பெரிய அளவில் வளர்ந்திருக்கின்றது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வசதியில் நான் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது எந்த பகுதி எப்படி இயங்கிக் கொண்டிருக்கின்றது, ஏன் அது அப்படி இயங்குகின்றது, அதற்கு காரணம் என்ன என்பதெல்லாம் துரிதமாக சொல்ல முடியும். ஆனால் இது நிறைய ஆய்வுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இப்போது சக்ஸஸ்ஃபுல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, ராபர்ட் ஸ்டெர்ன்பர்க் பண்ணியிருக்காரு. அடுத்தது ஹார்வர்ட் கார்ட்னர் செய்த மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. இவர்களெல்லாம் மிகப்பெரிய இன்றைக்கு ஆளுமைகள், உலகம் முழுவதும் போற்றப்படுகின்ற ஆளுமைகள். அவருடைய பங்களிப்பு நிறைய இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கு படிக்கும் போதே பிறகும் சரி, இந்த ஆய்வு தொடர்ந்து செய்யும் பொழுது 2050 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தொழில்நுட்ப வசதிகள் எல்லாம் இல்லாத போதே பேராசான் திருவள்ளுவர் திருக்குறளிலே இதையெல்லாம் புகுத்தி நிறைய செய்து வைத்திருக்கின்றார். இரண்டே இரண்டு குறள்களை சொல்லுகின்றன ஐயா. அதாவது அவர் செய்திருக்கிற பணிக்கு அடிப்படையே என்னென்னா, ஒன்றை பகுப்பாய்வு செய்ய வேண்டும், அனலைஸ் பண்ண வேண்டும். இரண்டாவது கிரியேட்டிவாக திங்க் பண்ணணும். புத்தாக்க அடிப்படையிலே என்னென்ன வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்து நல்ல முடிவு எடுத்து அதை செயல்படுத்த வேண்டும். இதுதான் அடிப்படை இல்லையா? இதுதான் இன்றைக்கு உயர்நிலை சிந்தனை திறன். இதில் செய்பவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள். இதைத்தான் ராபர்ட் ஸ்டெர்ன்பர்க் என்ற ஒரு பேரறிஞர் சக்சஸ்ஃபுல் இன்டெலிஜென்ஸ்னே ஒரு தியரி உருவாக்கி சொல்லியிருக்காரு. அவர் சொல்றது மூன்றே மூன்று விஷயம்தான். அவர் ஹார்வர்ட் கார்ட்னர் 8 நுண்ணறிவுகளை பற்றி சொல்றாரு, இவர் 3 தான் சொல்றாரு. ஒன்று, பி அனலிட்டிக்கல். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது ஏன், எதற்காக நடக்குது, என்ன காரணம், எது எப்படி இருந்திருக்கலாம் என்பதை பண்ணு, அதான் பகுப்பாய்வு, அனலைஸ். இரண்டாவது, என்னென்ன வாய்ப்புகள் இருக்கின்றன அதெல்லாம் சிந்தித்துப்பார். 40 ஆண்டுகள் பணியில் இன்றைக்கு புதிதாக ஒன்றை அறிமுகப்படுத்துகிறார். அதையே நம்ம திருப்தியாக பண்ணியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அதற்கு இன்னும் செம்மைப்படுத்தி மிக அற்புதமான பல்வேறு விஷயங்களை காட்டினார் நம்மகிட்ட. எத்தனை பார்த்து இப்படியெல்லாம் இருக்கு, இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி 1961 1906ஆம் ஆண்டு உள்ள ஒரு அறிக்கையை கூட எடுத்து அதில் உள்ள சொற்களை எல்லாம் பயன்படுத்தியிருக்கார். இதுதான் புத்தாக்கம், எப்படியெல்லாம் செய்யலான்னு. இறுதியில் அவர் எடுத்திருக்கார் இல்லையா முடிவு, இதான் முடிவு. இன்றைக்கு அறிமுகப்படுத்துகிற அந்த அஞ்சல், அதாவது புதிய செயலி எப்படிப்பட்ட ஒன்றை பயன்படுத்த அதற்கு முடிவு எடுக்க வேண்டும். இந்த மூன்று தாங்க. ஆனால் 2050 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன டெக்னாலஜி இருந்துச்சு? வள்ளுவன் சொல்றாரு, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அன்றைக்கே சொல்லியிருக்கார் சிந்தனை ஆற்றல். இன்றைக்கு மூளையை பற்றி ஆய்வு பண்றவங்க அன்றைக்கு சிந்தனை ஆற்றலை இறைவன் திருவள்ளுவர் சொல்லிட்டு பார்க்காரு, நீ நினைப்பது உயர்வான சிந்தனைகளாக மட்டும்தான் இருக்க வேண்டும், அவைதான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். அப்படி இல்லை என்றாலும் நீ அதை தள்ளி விட்டுட்டு கீழ்நிலைக்கு போயிடாத, தொடர்ந்து அதையே சிந்திச்சுன்னு சொல்ற. இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய பாசிட்டிவ் திங்கிங், அசலரேட்டட் திங்கிங் என்ற ஆங்கிலத்தை அதிகமாக சொல்லக்கூடியதெல்லாம் அன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது ரொம்ப சிம்பிளாக சொன்னாங்க. ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் போது கூட எப்படி சிந்தித்து பார்த்து பல சொற்களை எடுத்து அதில் மிகச்சிறந்த சொல் என்ன என்பதை தேர்ந்தெடுத்து பயன்படுத்து. சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல்ல அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்துன்னு சொல்றாரு. ஒரு சொல்லை பயன்படுத்தும் போது கூட நீ நல்லா யோசிச்சு எத்தனை வாய்ப்புகள் இருக்கு, என்ன அந்த சொல்ல நீ காட்டினீங்க இல்லையா, அதில் எது மிக சிறந்த சொல், அதை விட வேற மிகச்சிறந்த சொல் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு உறுதியாகிற பிறகுதான் நீ சொல்லணும்னு சொல்லியிருக்காரு. அதை தான் ஏன் இதை இவ்வளவு சொல்றேன்னா, இன்றைக்கு அதை நிரூபித்துக் கொண்டிருப்பவர், 40 ஆண்டு கால பயணத்தில் செய்து கொண்டிருப்பவர் சகோதரர் முருகன். உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. அதாவது உங்களை பற்றி நாம் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற நாடுகளில் வாழ்கின்ற தமிழர்களோடு நெருங்கிய தொடர்பு இருக்குது. நாம் முடிஞ்ச வரைக்கும் அவர்களோடு பங்களிப்பு செய்து வந்து கொண்டிருக்கோம். அவர்கள் சொல்லும் போது எடுத்த உடனே இதான் சொல்லுவாங்க, முரசு பற்றி சொல்லுவாங்க, அஞ்சல்வாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது, தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை எப்படி உருவாக்கப்பட்டார்? அதற்கு அந்த நூலில் இருந்து எடுத்துக்கொண்டது. இந்த வேளையில் நூலாசிரியர் திருமதி கோகிலா அவர்களுக்கு ஒரு நல்ல பலத்த கைத்தட்டல் கொடுங்க. மிக சிரமப்பட்டு இதில் முக்கியமான பகுதிகளை எடுத்து ஒரு நூலாக அவர்கள் வடிவமைத்திருக்கின்றார்கள். அருமையான பணியை செய்திருக்கீங்கம்மா, வாழ்த்துக்கள். அதிலிருந்து எடுத்தவற்றை சிலவற்றை மட்டும் உங்களிடம் சொல்கிறேன். இதில் அவர் இந்த நூலை நீங்கள் அவசியம் வாசிக்க வேண்டும். ஏன் வாசிக்கணும்னு சொன்னால், அதில் எல்லா நூல்களையுமே பல சிறப்புகள் இருக்கலாம். ஆனால் இந்த நூலில் அவர் வந்த அந்த பயணத்தினுடைய மிக முக்கியமான பல பகுதிகள், எப்படி இந்த ஒரு ஆளுமை செதுக்கப்பட்டார், ரொம்ப முக்கியமான வார்த்தை நான் பயன்படுத்துகிறேங்க, எப்படி செதுக்கப்பட்டார் என்பது அங்கு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏன் நான் செதுக்கப்பட்டார்னு சொன்னால், ஒரே நாளில் இது உருவாகிறதில்லை, படிப்படியாக உருவாக்கப்பட்டிருக்கார். அதை பற்றி சற்று சொல்கிறேன். அதனால தான் தன்முனைப்புக்கே குருவாக போற்றப்படுகின்ற MS Udayamoorthy தன்னுடைய நூலுக்கே அவர் வைத்த பெயர் என்னை செதுக்கிய எண்ணங்கள். பாருங்க, எண்ணங்கள் தான் தன்னை செதுக்கின்ற. வள்ளுவன் சொன்னாலே உயர்வான எண்ணங்கள் இருக்கணும்னு, அதையே MS Udayamoorthy ஐயா என்ன சொல்லியிருக்கார், என்னை செதுக்கிய எண்ணங்கள், எண்ணங்கள் தான் செதுக்கியிருக்கு. அவரை செதுக்கியது இந்த நூலை படிக்கும்போது எனக்கு எப்படி ஏதோ பல விஷயத்தில் என்னுடைய பின்னணி ஊரிலிருந்து இந்த நாட்டுக்கு என்னுடைய என்ன சொல்ற தாத்தாவும் பாட்டியும் என்னுடைய அப்பா 5 வயது பையனாக அழைத்து வந்த குறிப்புகள் எல்லாம் இருக்குது. நான் எல்லாம் தேடி வச்சுருக்கேன். அதெல்லாம் மீண்டும் ஒரு முறை அந்த பயணத்தை மேற்கொண்டது போல் ஒரு உணர்வு ஏற்பட்டது. அவருங்க இன்றைக்கு அவர் வந்ததுக்கு யார், ஒன்று ஆளுமைகள், இரண்டாவது அவர் சந்தித்த சம்பவங்கள், இரண்டு. ஒன்று ஆளுமைகள், இன்னொன்று வந்து அவர் எதிர்நோக்கிய அந்த அனுபவங்கள், இரண்டு அவரை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கின்று நான் நினைக்கின்றேன். அதில் ஒன்று முக்கியமாக சொல்லணுங்க, 4 தலைமுறை இந்த நூலிலே அவருடைய குடும்பத்தின் 4 தலைமுறை இந்த நூலிலே ஆவணப்படுத்தி இருக்கின்றார்கள். யார்? கொள்ளு தாத்தா தொடங்கி, கொள்ளு தாத்தா இப்படி வந்தார், பெரிய கங்காணியாக இருந்தார். ஏன்னா எங்கள் அப்பாவும் பெரிய கங்காணி, அதில் நிறைய ஒற்றுமை. அப்போ கங்காணியாக இருந்தார். அவரோட தன் மகனை கங்காணியாக்க வேண்டும். கங்காணி நாங்கய்யா உங்களுக்கு தெரியும் தானே, தோட்டத்தில் கங்காணி அவங்க தான் பெரியவங்க, இவங்க குமாஸ்தாவுக்கு அடுத்து. ஆக அப்படி வந்த தன்னுடைய பெரியப்பா தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்படுறாரு. ஏன்னா ஆங்கிலேயர்களுடைய பிரச்சனை இல்லை, சிக்கல் இல்லை. அப்புறம் இவருடைய தாத்தா ஐயா அவர்களுடைய அப்பா திரு சுப்புராயன் அவர்கள், அவர் வந்து தோட்டத்தில் வேலை செய்கிறாரு. ஆனால் ரொம்ப தெளிவாக இருக்கார். அங்கேயே தொடங்கிருச்சு அவருடைய அந்த பயணம். ரொம்ப தெளிவாக இருக்கார். என்னென்னு தோட்டத்துக்கு வந்து அவரையும் கங்காணி ரொம்ப இயல்பாக எளிதில் வந்து கங்காணி ஆக்கியிருக்கலாம் அவரையும். அப்பா ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு. வெள்ளைக்காரங்கிட்ட, கொடுமைப்படுத்த வெள்ளைக்காரங்கிட்ட என் மகனை வேலைக்கு அனுப்ப மாட்டேன், சரிதானுங்கய்யா? அந்த முடிவோடு படிக்க வைக்கணும். கேரி தீவிலிருந்து கேவி தீவில் வந்து மூன்றாம் ஆண்டு வரை தான் தமிழ் பள்ளி வகுப்பு. அங்கிருந்து வெளியே கொண்டு போய் படிக்க வச்சு படிப்படியாக போய் ஐயா வந்து எப்படியாவது ஒரு பட்டதாரி ஆயிடணும். ஐயா அதை சொல்லியிருக்காங்க, அவருடைய அனுபவத்தை பகிர்ந்திருக்காங்க. என்ன சொல்கிறாரு, அந்த முடியல, அவர் அந்த நினைத்ததை சாதிக்க முடியல. ஆனால் 7ஆம் வகுப்பு வரை முடிச்சிட்டாரு. ஆனால் ஆசிரியர் பயிற்சிக்கு சென்று ஆசிரியராக வர வேண்டும், அதற்கான வாய்ப்பு இன்னும் கிடைக்கவில்லை. ஏழாம் வகுப்பு முடிச்சிட்டாரு, ஆனால் பயிற்சிக்கு போக வாய்ப்பு இல்லை. ஆனால் அவருடைய இறப்பில் ஐயா கை கட்டி நீங்கள் ஒரு சபதம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் கனவு கண்ட அந்த கனவு ஒரு பட்டதாரியாக நான் வர வேண்டும், ஒரு பட்டம் அல்ல பல பட்டங்களை பெற்று நான் சாதித்து காட்டுகிறேன் அப்பா என்று ஒரு முடிவு எடுத்திருக்காரு. எப்படிப்பட்ட ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க ஐயாவுக்கு. இன்றைக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமாக இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அன்று தொடங்கியது அவருடைய பயணத்தின் செதுக்கு பணியில முதல் படி அங்கிருந்து துவங்கியிருக்கு. அடுத்து பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அவரை வந்து ஐயா என்ன சொல்றாரு, வீட்டிலேயே எல்லாம் படித்து கொடுத்து திருக்குறள் ஆத்திச்சூடி எல்லாம் படித்து கொடுத்து எல்லாம் இயல்பாக ரொம்ப எளிதில் வாசிக்கக்கூடிய நிலைமை இருந்தனால தமிழ் பள்ளியில் போட்டாக்க அவர் போய் அங்கிருந்து துவங்கி இங்கே சிரமப்பட போகிறாருன்னு ஆங்கில பள்ளியில் போடுறாங்க. அப்போது அவர் முதல் நாள் போய் ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு கஷ்டமாக இருக்குது, புரியல. ஆகவே பக்கத்தில் இருந்த ஒரு தோழி வந்து சொன்னதை வந்து அவங்க கேட்டு இது எழுதி ஒட்டிக்க சொல்கிறாங்க.
அந்த நம்ம பேரை எழுதி ஒட்டிக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியான்னு சொன்னால் அவங்களே எழுதி கொடுத்துருக்காங்க. இவர் எடுத்து ஒட்டிக்கிட்டாரு. கடைசியில் வீட்டுக்கு போனால் தான் தெரியும் அது வந்து அவங்க தங்கையோட பேர். அப்போ இருந்து இன்னொரு அலியோட பேரோ அவங்க தான். சரி, இப்படியா இருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான சம்பவம் நடக்குதுங்க. இடைநிலை பள்ளி போறாரு, தத்துவ அம்சா இடைநிலை பள்ளி. இடைநிலை பள்ளியில் ஒரு நாள் ஆசிரியர் வரப்போகிற ஆசிரியர் வந்து ராமச்சந்திரனா இல்லை சுப்பிரமணியம், கணிதம் ஆசிரியர் சுப்பிரமணியம். இவர் போய் கரும்பலகையில் அழகாக இப்போ எழுதுன மாதிரி, இப்போ நம்மகிட்ட காட்டார் இல்லையா, கணிதம்னு சொல்லி அழகாக எழுதியிருக்காரு. அப்போ அவர் வகுப்பறைக்குள்ளே வராரு. ஒரு இடைநிலை பள்ளியில் ஒரு ஆசிரியர், நம்முடைய இந்தியர். அவர் பார்த்த உடனே எடுத்து கேட்டிருக்காரு, யார் எழுதுறதுன்னு கேட்டிருக்காரு. இவர் பயந்துட்டார். ஓ சார் வந்து நம்ம இவ்வளோ கடுப்பாயிட்டார் போல இருக்குன்ட்டு பயந்து போயிருக்காரு. யார் எழுதுறதுன்னு கேட்டவுடனே வேறு வழி இல்லாமல் கையை உயர்த்தி சொன்னோடனே இவர் எதிர்பார்க்கவே இல்லை, வேறு ஒன்றுமே செய்யாமல் நீ அதுக்கு பிறகு வந்து என்னை பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நூலகத்தில் வந்து என்னை பாருன்னு சொல்லியிருக்காரு. இவர் எதுக்குடா நூலகத்துக்கு வர சொல்கிறா, அங்கே போட அடியை கொடுக்க போகிறாரோ பயங்கரமான்னு சொல்லி நூலகத்துக்கு போகிறாரு. நூலகத்துக்கு போனோன்னு தெரியும் இன்னொரு ஆச்சரியம் காத்திருக்கு. அங்கே இன்னொரு விதமான செதுக்கிறது அங்கே துவங்கியிருக்கு. நல்லா எழுதுறிய, இந்த நூலகத்துக்கு தேவையான இது அட்டைகளெல்லாம் நீ எழுதி கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்கே ஒரு பெரிய அங்கீகாரம், இன்னொரு அனுபவம். இப்படி படிப்படியாக செதுக்கப்படுகிறார். இப்படி செதுக்கப்பட்டு வந்தபோது தான் அடுத்து வந்து கல்லூரிக்கு பல்கலைக்கழகத்துக்கு செல்ல வேண்டும், ஒரு ஒரு துறை எடுக்க வேண்டும். அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிடுறேன். அவர் செதுக்கப்பட்டு கொண்டு வரும்பொழுதே விகாட்ஸ்கின்னு சொல்கிற ஒரு பேரறிஞர் இருக்கார். அவர் தான் சொல்கிற ஜோன் ஆஃப் ப்ராக்சிமல் டெவலப்மெண்ட். நம்ம எல்லாருமே எதை எதிர்பார்ப்போம், நமக்கு வந்து நமக்குன்னு ஒரு சில கனவுகள் வச்சுருப்போம். அவரோட கனவு என்ன தெரியுங்களா? ஏன்னா அப்பா வந்து ஆசிரியர், அம்மா வந்து தையல் பணி செஞ்சவங்க. ஸோ அவரோட கேட்குறாங்க, உன்னோட ரொம்ப முக்கியமான உனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு, உன்னோட அம்பிஷன் என்ன, குறிக்கோள் என்னன்னா, ஒன்று வந்து ஆசிரியர் ஆகணும், இல்லைன்னா தையல்காரர் ஆகணும். தவறு இல்லைங்க. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அதான் zone of proximal development. Vygotsky சொல்றாரு, everybody will set their own standards. So அவரை பொறுத்த வரைக்கும் அதான் ஸ்டாண்டர்டு அப்போக்கி. ஆனால் அது தவறு கிடையாது, அதில் சாதித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா பில்கேட்ஸ் வந்து உலகத்தின் நம்பர் 1 பல்கலைக்கழகமாக போற்றப்படுகின்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் மாணவர். ஆனால் என்ன செய்கிறாரு, வித்தியாசமாக ஏதாவது செய்யணும். இப்போ நான் சொன்ன ஸ்டர்ன்பர்க் சொன்னேன் இல்லையா, வித்தியாசமாக ஏதாவது செய்யணும்னு சொல்லி படிப்பை நிறுத்திட்டு ப்ரோக்ராம் எழுதுறதுக்கு பண்ணுறாரு. நீங்கள் நம்பலாம், அந்த அவருடைய ஆட்டோபயோகிராஃபி இருக்குது, the long walk road ahead. அவருடைய அந்த நூலுடைய தலைப்பு ரோட் ஹெட், அவரே எழுதுனது. போய் பெற்றோர்கிட்ட சொல்கிறாரு, நான் படிப்பை நிறுத்தி கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க கேட்குற ஏன்னு? இல்லை நான் அப்போ கம்ப்யூட்டர் வந்துக்கிட்டு இருக்கு, ப்ரோக்ராம் எழுதுறேன், நீ எது வேணாலும் செய்ய, ஆனால் டிகிரியை முடிச்சிருப்பா.
அப்பா அம்மா ரொம்ப கெஞ்சுறாங்க, இல்லை இல்லைன்னு கடைசி வரைக்கும் அவர் இது பண்ணல. ஆனால் இன்றைக்கி உலகம் போற்றும் ஒரு பெரிய மாமனிதராக இருக்கார். He doesn't have a degree, but எவ்வளோ பெரிய சாதனை செஞ்சுருக்க, இன்னும் பெரிய தொண்டு செஞ்சுட்டு இருக்காரு. அடுத்து ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படி சொன்னார், அவருடைய நூலும் ஆட்டோபயோகிராஃபி இருக்குது, இல்லை பயோகிராஃபி மற்றவங்க எழுதுனது அவருடைய வரலாற்றை பற்றி. அதில் அவர் படிக்கும்போது எனக்கே ஆச்சரியம் வந்ததுங்க. அவ்வளோ பெரிய இது ஆப்பிளை உருவாக்குனவர், ஆனால் அவர் ஒரு பட்டதாரி கிடையாது. அவர் வந்து ஒரே ஒரு செமஸ்டர் சம்மர் கோர்ஸ் செஞ்சிருக்காருங்க கேலிகிராஃபியில். அவர் பெற்றெடுத்த பெற்றோர்கள் ஏதோ வறுமையின் காரணமாக மாற்றான் தாய் தந்தையிடம் ஒப்படைத்து அங்கு வளர்க்கப்பட்டவர். அப்படி வந்து இன்றைக்கு பெரிய சாதனை செய்தவர். அப்படிப்பட்டவங்களாம் செதுக்கப்பட்டதுக்கு காரணம் சந்தித்த சம்பவங்களும் அவர்கள் படித்த விஷயங்களும். அப்போ நூலகத் தலைவருக்கு அடுத்து தமிழ் பள்ளி தமிழ் மொழி கழகத்தில் அவர் செய்த அனுபவங்கள் நிறைய உதவி பண்ணியிருக்கு. இன்னொரு முக்கியமான செய்தி, ஐயா அவர்கள் தோட்டத்தில் நாடகம் போடும்போது அதை பார்த்து கவரப்பட்டு அந்த நாடகத்தில் பார்த்த அந்த கதாபாத்திரங்களும் வசனங்களும் அவரை அதிகமாக பாதித்திருக்கின்றன. அதுவும் இன்றைக்கு பெரிய உந்துதலாக அவருக்கு இருக்கின்றது. பல்கலைக்கழகத்தில் போய் பொறியியல் துறை படிக்கிறாரு. அந்த பொறியியல் துறை படிக்கும் காலத்தில் அவருக்கு பண தட்டுப்பாடு. அதற்கு அவர் நூலில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு ஆளுமை ஐயா அவர்கள் டத்தோ அவர்கள் வந்திருக்கின்றார். அவரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். அவர் செய்த உதவி அப்போது சிலாங்கூர் மாநில அரசில் அவர் முக்கிய பொறுப்பிலிருந்து டத்தோ VL Kanthan அவர்கள் செய்த அந்த நிதி உதவி அவருக்கு பெரிய உதவியாக இருந்தது சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னொரு சம்பவங்க, அந்த தொடக்க காலத்தில் அந்த கணினி வந்து தொடக்க காலத்தில் ஒரு சிப் வாங்கணும், சிப் இல்லையா, சிப் வாங்குறதுக்கு அப்போது அவர் சொன்னார், ஒரு ட்ரைனிங் இன்ஜினியரு, சம்பளம் கூட அதிகமாக இல்லை, ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. 35 புரோட்டா, நம்ம சாப்பிட்ற சார் புரோட்டா சாப்பிட்றீங்களா, இந்த புரோட்டாவை சாப்பிட்டு சிக்கன் சாப்பிடாம சிக்கனப்படுத்தினா தான் ஒரு சிப் வாங்க அப்படின்னு வாங்கிறீங்க. உண்மைதானே ஐயா? ஒரு கைத்தட்டல் கொடுங்க. இன்றைக்கு உலகம் போற்று மில்லியன் கணக்கான பேர் இதை பதிவிறக்கம் செய்து இந்த செயலியை பயன்படுத்துகின்றார்கள். அதற்கு காரணமாக இருந்தவர் ஒரு காலத்தில் ஒரு சிப் வாங்குறதுக்கு என்ன மாதிரி சாக்ரிஃபைஸ் செய்ய வேண்டியிருக்கு, அதாவது 35 புரோட்டா சாப்பிடாம வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்திருக்கிறாரு. அப்படிப்பட்டவர். சுருக்கமாக முடிச்சிடுறேன். அடுத்து சிங்கப்பூர் பயணம், அவர் எடுத்த முடிவுகள் பல காலகட்டத்தில் இந்த சற்று முன்பு சொன்ன இல்லையா, பில் கேட்ஸ் படித்து கொண்டிருந்த போதே ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறார். சரியோ தவறோ, ஆனால் பெற்றோர்கள் அதை வந்து ஒரு அந்த நேரத்துக்கு பைத்தியக்காரத்தான் நினைத்தார்கள், ஆனால் சாதிச்சார். அதே போல தான் உலகத்தின் முதன் முதலில் இமயமலையை ஏறிய எட்மண்ட் ஹிலரி அவர்கள் ஒக்லஹோமா பல்கலைக்கழகம் இதில் நியூசிலாந்துக்காரரு, அந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருக்காரு. 49ஆம் ஆண்டு பெற்றோர்கிட்ட போய் சொல்கிறார். அவருடைய நூலில் இருக்குது the view from the summit. 50 ஆண்டு கால வரலாற்றை அவர் ஏறி 1953ஆம் ஆண்டு மே 29ஆம் தேதி அவரும் ஷெர்பா தென்சிங்கும் இமயமலையை வெற்றிகரமாக ஏறினார்கள். அது 2003ஆம் ஆண்டு 50ஆம் ஆண்டு நிறைவு நூலாக அவரே எழுதியது. அது வெளியிடப்பட்டது. அந்த நூலை நீங்கள் வாங்கி படித்து பாருங்கள். அதில் அவர் குறிப்பிட்டிருக்காரு. அவர் போய் சொல்கிறார் பெற்றோருங்கிட்ட, நான் படிப்பை நிறுத்த போகிறேன்னு. பெற்றோர்கள் ஆச்சரியப்படுறாங்க. 1949 அடுத்தோ Why you must be crazy. அதே கதை எப்படி பில்கேட்ஸ் அவர் சொன்னார் அதே போல் நீ எது வேணாலும் செய்ய, ஆனால் படிப்பு முடிச்சு செய்யணும். இல்லை நிப்பாட்டிட்டு எங்கே போகிறேன்னு கேட்டால் I want to go for adventure அப்படி சொல்லி போய் 3 ஆண்டுகளில் 50ல் துவங்கி 3 ஆண்டுகளில் உலகத்துக்கே நாட்டுக்கும் உலகத்துக்கும் பெருமை சேர்த்தவர். அவருடைய இந்த நியூசிலாந்து நோட்டில் அந்த அந்த $5 நோட்டில் வந்து அவரோட படம் போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய பெருமை. ஆனால் அவரும் என்ன முடிவு எடுத்தார், அந்த முடிவு ரொம்ப முக்கியம். அதுபோல் சகோதரர் முத்து அவர்கள் ஒரு கட்டத்தில் வந்து வேலை செஞ்சுட்டு சரியாக இருக்கார். ஆனால் சிங்கப்பூருடைய வாய்ப்பு வரும்பொழுது இந்த வேலையை விட்டுட்டு சிங்கப்பூருக்கு வேலைக்கு போகிறாரு. அந்த ஒரு இது மிக முக்கியமான ஒரு திருப்பம் அவருக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து விண்டோஸ் ஆளுக்கு ஒரு எழுத்துரு, நாடக அனுபவங்கள் அவருக்கு உதவியாகிறதுக்குன்னு ஒரு கட்டத்தில் சொல்கிறாரு. ஒரு நேர்முக பேட்டிக்கு போகிறாரு. நேர்முக பேட்டி எடுக்கிறவர் கேட்குறாரு, why should I give you job? அந்த கேள்வி சாதாரணமாக கேட்பாங்க தானே, உனக்கு ஏன் நான் அந்த வேலையை கொடுக்கணும்னு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, you won't get a person better than me. சரியா சொன்னீங்களா? அப்போ அவரே பார்த்துட்டு அவ்வளோ confident, you better take me, otherwise you won't get a person better than me. ஆக இந்த மாதிரியான பல அதாவது ஆளுமைகள், கொள்ளு தாத்தாவிலிருந்து தாத்தா, அடுத்தது அப்பா, அடுத்தது இந்த ஆசிரியர்கள் சந்தித்த சம்பவங்கள், பெற்ற அனுபவங்கள், இவை அனைத்தும் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆளுமையை உருவாக்கி இருக்கின்றார்கள். உங்களுக்கு விருது கொடுத்ததா சொன்னாங்க. இன்றைக்கு பத்திரிகையில் தமிழ் நாளிதழில் இருக்கக்கூடிய செய்தியை மையமாக சொல்கின்றேன். முன்கூட்டியே எங்களுடைய வாழ்த்துக்கள். நாளை ஒரு முக்கியமான அரசு சாரா இயக்கம் உங்களுக்கு ஒரு விருது கொடுக்க இருக்கின்றார்கள். அது இன்றைக்கு தமிழ் பத்திரிகையில் இருக்கு. வாழ்த்துக்கள். உங்களோட பணி தொடர வேண்டும். அதற்கு ஒன்று சொல்லி நிறைவு பண்ணுறேன். இதுவரையில் செய்ததுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்து இதோடு என்ன சார் ஓய்வு எடுத்துடாதீங்க. சற்று முன்பு நீங்கள் உரையிலே சொன்னீங்க, நெல்சன் மண்டேலா அவர்கள் அவருடைய சுயசரிதையை உங்களுக்கு தெரியும், The Long Walk to Freedom. அவர் 80 வயதுகள் தாண்டி அந்த நூல் அது அவர் எழுதி வெளியிட்டார். 27 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர், 5 ஆண்டுகள் அதிபராக இருந்தவர், அப்புறம் போராட்டவாதி, இதையெல்லாம் திரட்டி ஒரு நூலாக எழுதினார். இதில் கடைசி பக்கம் 766வது பக்கமும் என்னமோ ஒன்று, சும்மா ஏறக்குறைய 800 பக்கங்கள் கொண்ட ஒரு நூல். அந்த நூலில் கடைசி பத்தி என்ன சொல்கிறாருன்னா, அப்படியே இன்னைக்கு படித்தா கூடங்க அப்படியே மனசு அப்படியே சொல்கிறாரு, நான் இதுவரையில் செய்த பயணம் நீண்ட பயணம், நீண்ட நெடும் பயணம், பல மலைகளை கடந்திருக்கின்றேன்.
சற்று நேரம் உங்களோடு இளைப்பாரி உங்களோடு கலந்து பேசினேன். நான் தொடர்ந்து உங்களோடு இருக்க முடியாது, என் பயணம் தொடர வேண்டும், நான் தொடர்ந்து என் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும், ஆகவே நான் செல்ல வேண்டும், நன்றி வணக்கம் என்று சொல்றார். 88, 87 வயதில் அப்படி அனுபவம் உள்ள ஒருவர் அவ்வளவும் செய்துவிட்டு என் பயணம் தொடர்கிறது, நான் தொடர்ந்து சாதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் தொடர்ந்து சாதிக்க வேண்டும், இறைவன் திருவருள் நல்க வேண்டும் சொல்லி வாய்ப்புக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.